ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா சுற்றளவு மற்றும் பரப்பளவு. பரப்பளவுனா என்னன்னு பாருங்கள். ஒரு மூடிய வடிவத்தால் அடைப்படும் பகுதி அதனுடைய பரப்பளவு ஆகும்னு சொல்கிறாங்க. மூடிய படம்னா மூடி இருக்கணும், அதுக்குள்ளே இருக்கிறதுக்கு அதுக்கு தான். பரப்பளவின் அலகு சதுர அலகுகள் அல்லது அலகுகள் ஸ்கொயர். இது மேலே இந்த மாதிரி ரெண்டு சின்னசாக போட்டிங்கன்னா அது ஸ்கொயருன்னு சொல்கிறாங்க. அது ஸ்கொயர் ஆகும். அதுக்கு அலகு பார்த்திங்கன்னா சதுர அலகுகள் இல்லைன்னா அலகுகள் ஸ்கொயருன்னு எழுதுவோம். அப்போ பாருங்கள், செவ்வகத்தின் பரப்பளவு ஃபார்முலா பாருங்கள். இதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம சுற்றளவு பார்த்துருப்போம். செவ்வகம், சதுரம், முக்கோணத்துக்கு சுற்றளவு ஃபார்முலா பார்த்துருப்போம். இப்போ பரப்பளவு ஃபார்முலா பார்க்கலாம். பாருங்கள், செவ்வகத்தின் பரப்பளவு is equal to நீளம் பெருக்கல் அகலம் சதுர அலகுகள். அப்போ பரப்பளவு வந்து நம்ம ஏன்னு குறிப்போம், நீளத்தை எல்லுன்னு குறிப்போம், அகலத்தை பின்னு குறிப்போம். இது சதுர அலகுகள். அதே நீங்கள் சுற்றளவு பார்த்தீங்கன்னா சுற்றளவு பின்னு குறிச்சிருப்பீங்க. அதுக்கு சுற்றளவு ஃபார்முலா டூ எல் கூட்டல் பின்னு வந்திருக்கும் ஃபார்முலா. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், இவற்றை முயல்க. பேஜ் நம்பர் உங்களுக்கு ஐம்பதில் ஒரு கட்டத்தில் இந்த மாதிரி நாலு படம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் எழுதணும். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். பின்வரும் படத்தில் வெற்றிடத்தை நிரப்ப தேவைப்படும் தள நிரப்பிகளின் எண்ணிக்கையை காண்கன்னு கேளுங்க. தள நிரப்பிகளின் எண்ணிக்கை, இது காலியாக இருக்க இடத்துக்கு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்கள், இது இதில் ஃபஸ்ட்டு மொத்தமாக எவ்வளோ இருக்குது, இதில் நிரப்பி எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அப்போது நி மொத்தமாக இருக்கிறது இது எவ்வளோ இருக்குதோ அது கழிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மீதி எவ்வளோ நிரப்பணும்னு ஆன்சர் கிடச்சிடும். இல்லைன்னா அப்படியே எண்ணி கூட நீங்கள் போட்டுடலாம். புரிஞ்சுதுங்களா? அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள் எவ்வளோ இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு. அப்போ பதினாறு இருக்குதுங்களா? அப்போ எவ்வளோ நிரப்பி இருக்குதுன்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இருக்குது. அப்போ அப்போ பாருங்கள், இங்கே எப்படி எழுதலாம், கொடுக்கப்பட்டுள்ள தளத்தை நிரப்ப தேவைப்படும் மொத்த நிரப்பிகள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ எண்ணணும், பதினாறு. அதுக்கப்புறம் பாருங்கள், ஏற்கனவே நிரப்பப்பட்ட தள நிரப்பிகளின் எண்ணிக்கை எவ்வளோ நிரப்பிஞ்சி எண்ணணும், ஏழுங்களா? அப்போ பதினாறில் ஏழு கழிச்சிங்க, பதினாறில் ஏழு கழிச்சிங்கன்னா எவ்வளோ, ஒன்பது. அதுக்கப்புறம் பாருங்கள், இதெல்லாம் எழுதிக்காங்க. அதுக்கப்புறம் மீதி தேவைப்படும் தள நிரப்பிகள் பார்த்தீங்கன்னா மொத்தத்துலேருந்து எவ்வளோ நிரப்பி இருக்குன்னு நீங்கள் கழிச்சிங்கன்னா நிரப்பப்படாதது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதுதான் நிரப்பணும் நீங்கள். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் எவ்வளோ மொத்தமாக எவ்வளோ கொடுத்துக்கிறாங்கன்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு கொடுத்துக்குறேன். அப்போ தேவையான மொத்த தள நிரப்பிகள் எவ்வளோ வரும், பன்னிரெண்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், எவ்வளோ தர நிரப்பிகள் நிரப்பி இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்லேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு இருக்குது. அப்போ இங்கே ஆறுன்னு எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் மீதி தேவைப்படும் தள நிரப்பிகள்னால் இதுலேருந்து இது கழிச்சிடுங்க. அப்போது பதி ரெண்டில் ஆறு போச்சுன்னா எவ்வளோ, ஆறு. அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின்னு, தேவையான மொத்த தலை நிரப்பிகள் எவ்வளோன்னு பாருங்கள். மொத்தமாக எவ்வளோ இருக்குது? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு. இது கூட பன்னிரெண்டு இருக்குது. அப்போ இங்கே பன்னிரெண்டுன்னு எழுதிடுங்க. இங்கே எவ்வளோ நிரப்பி இருக்குன்னு பாருங்கள். தலை நிரப்பிகள் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. இது கூட ஆறுன்னு. அப்போ மீதி தேவைப்படும் தலை நிரப்பிகள்னால் இதுலேருந்து இது கழிச்சுன்னா பன்னிரெண்டு கழித்தல் ஆறுனா ஆறு. அதுக்கப்புறம் பாருங்கள் நாலாவது கொஷின்னு. மொத்தமாக எவ்வளோ தலை நிரப்பிகள் கொடுத்துக்கிறாங்க பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு. அப்போ இங்கே பதினாறு கொடுத்துக்கிறாங்க. இது பதினாறுன்னு எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் ஏற்கனவே நிரப்பப்பட்ட தலை நிரப்பிகளின் எண்ணிக்கை எவ்வளோ நிரப்பி இருக்குன்னு பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு இருக்குது. அப்போ எட்டுன்னு எழுதிடுங்க. அதுக்கப்புறம் இதில் நிர மீதி தேவைப்படும் தலை நிரப்பிகள்லாம் இதுலேருந்து இது கழிச்சிடணும். நீங்கள் பாருங்கள் பதினாறில் எட்டு கழிச்சிங்கன்னா எவ்வளோ வரும்? மீதி எட்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி எழுதிக்கின்னு இது இந்த சைடு போட்டுக்கோங்க. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் மொத்தத்துக்குமே.